அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. அவரைக்காய் சீசன் வந்துட்டாலே நம்ம அவரைக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சுண்டல் இதெல்லாம் செய்வோம். ஆனால் அவரைக்காய் சீசன் இருக்கும்போதே கண்டிப்பாக இன்னொரு குழம்பும் ட்ரை பண்ணுங்கள். அவரைக்காயில் வந்து நான் பீஃப் குழம்பு எப்படி செய்வேங்கிறது இன்றைக்கி உங்க கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் வந்து உரிச்சிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துட்டோம்னு சொன்னால் பிதுக்கம் பருப்பு தனியாக வந்துடும். இந்த மாதிரி இதை பிதுக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தனியாக ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய், கூடவே ஒரே ஒரு தக்காளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வெங்காயத்தோடையே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து எண்ணெயிலேயே இதை வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே கம்மியாக இதை வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஜஸ்ட் அப்படியே வதக்கி விட்டுட்டு இதில் கொத்தமல்லியும் நம்ம பிதுக்கி வச்சுருக்கோம் இல்லையா அவரைக்காய், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பீஃப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கணும். சிம்மில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ இதில் எண்ணெய் லைஸாக பிரிய வ பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கிறோம். கூடவே ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். விசில் வைக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கணும். நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது குக்கர் மூடி போட்டுட்டு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான குழம்பு ரெடி. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மட்டன்லேயும் ட்ரை பண்ணலாம், சிக்கன்லேயும் ட்ரை பண்ணலாம். ஆனால் பீஃபில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரைஸ் வெரைட்டியாக இருக்கட்டும், இல்லை டிஃபன் வெரைட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தோடையும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வீட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவான பாராட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.